அனைவருக்கும் வணக்கம். சனி செவ்வாய் இணைவு பார்வை எப்படிப்பட்ட பலன்களை தரும், அதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். சனி செவ்வாய் காம்பினேஷன்ல ஜாதகர்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும், அதுபோல் சனி செவ்வாய் காம்பினேஷன்ல என்னென்ன அவயோக பலன்களை ஜாதகர் அனுபவிப்பார்ன்றதை தெளிவுபடுத்தலாம். முதல்ல சனி பகவானாகட்டும் செவ்வாய் பகவானாகட்டும் இருவருமே ஜோதிடத்தின் அடிப்படையில் அசுப கிரகங்களாக வரையறுக்கப்படுகிறது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு கடின உழைப்பை கொடுக்கக்கூடியவர், கர்மக்காரகர்னு சொல்றதே அதனால தான். நம்ம எந்த மாதிரி வேலை செய்யணும், தொழில் செய்யணும்ன்றத சனி பகவானின் மையமாகத்தான் உருவாகிறது. சனி ஒருவருக்கு வலுத்திருந்தால் கண்டிப்பா கடுமையாக உழைக்கக்கூடிய நபரா இருப்பார் ஜாதகர், அதுல மாற்றம் இல்லை. அதுபோல் ஆயுளை உள்ளடக்கி இருக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். ஜாதகருடைய ரொம்ப ஒரு நிதானத்தையும் ஒரு பொறுமையையும் ஒரு ஜாதகர் கடைபிடிக்கிறாருன்னா அங்க சனி பகவான் வலுத்திருக்கு. லாங் டேர்ம் கோல், ரொம்ப காலத்திற்கு பிறகு ஒரு விஷயம் கிடைக்க போதுன்னா அதுக்கு இன்று முதல் உழைக்கிற ஒரு ஜாதகர் தயாராகிறாருன்னா அதற்கு சனி பகவான். அதனால தான் எங்கெல்லாம் உறுதியாக நிலையாக முடிவுகள் எடுக்க முடியுமோ எடுக்கணுமோ அந்த துறைகள் எல்லாம் சனி பகவான் இருக்கும். நீதித்துறைகளுக்கெல்லாம் சனி பகவான் தான் ரொம்ப முக்கியம். பொறுமையாக செயல்கள் செய்யக்கூடிய அத்தனை துறைக்கும் இந்த சனி பகவானுடைய ஆளுமை தான் முக்கியத்துவம் வகிக்கிறது. ஸோ அப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பொறுமையாகவும் மந்தத்தன்மையோட பலன் செய்யக்கூடிய ஒரு இருள் கிரகம், முழுவதுமாக இருள் கிரகமாக வரையறுக்கப்படுகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், காரகத்துல போர், பூமி, சகோதரனை உள்ளடக்கி இருக்கக்கூடிய கிரகம். எதிலுமே வேகம், எதையும் உடனடியாக செய்து விட வேண்டும், உடனடியாக செய்து காட்ட வேண்டும்ன்ற அந்த ஆர்வத்தையும் வேகத்தையும் செவ்வாய் தான் கொடுக்கிறார். ஒருத்தர் லக்னம் லக்னாதிபதியோட செவ்வாய் தொடர்பு கொண்டாருன்னா அந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னா வேகமானவரா இருப்பார். உடனே ஒரு இடத்துல ஒரு செயலை உடனே செஞ்சாதான் அவருக்கு தூக்கமே வரும். ரொம்ப ஆக்டிவானவர், உடனே கோபம் கொள்ளக்கூடியவர், உடனடியாக ஒரு டென்ஷன் ஆகக்கூடிய நிலையெல்லாம் இந்த செவ்வாய் லக்ன லக்னாதிபதியோட கொடுக்கும். அப்ப வேகத்தையும் துடிப்பையும் கொடுக்கிற இந்த செவ்வாயோடு பொறுமையையும் அமைதியையும் மந்தத்தையும் கொடுக்கிற சனி பகவான் இணையும் பொழுது இருக்கு இரண்டு காரகங்களுமே வெவ்வேறு. கோட்பாட்டின் அடிப்படையில சனியினுடைய காரகம் பொறுமை, ரொம்ப மந்தமா செயல்படுறது. செவ்வாயினுடைய காரகம் வேகம், எதை உடனே செஞ்சு முடிச்சணும்னு நினைக்கிறது. இந்த ரெண்டு கிரகமும் ஒன்றாக இணைந்து விடுகிறது. ஜாதகங்கள்ல சனி செவ்வாய் காம்பினேஷன், சனியும் செவ்வாய் ஒன்றா இணைஞ்சிருக்கிறது அல்லது பார்வை போடுறது. இப்படி ரெண்டு மாறுபட்ட கிரகங்கள் ஒன்னா இணையும் பொழுது அதுல என்ன பலன்லாம் கிடைக்கும். சனி செவ்வாய் காம்பினேஷன் ரொம்ப முக்கியமா கொடுக்கறது. பெரிய பெரிய பிசினஸ் மேன் எல்லாம் சனி செவ்வாய் காம்பினேஷன் கொடுக்குது.
தொழிலாதிபத்தியம் கொண்டவர்கள் எல்லாம் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் கொடுக்குது. ஆனால் எதிலுமே ஒரு போராட்டத்தை கொடுத்துருது. ஜாதகருக்கு கடுமையான உழைப்பும் கடுமையான போராட்டமும் தேவைப்படுது. எந்த ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறதோ, சனி செவ்வாய் எந்த ஆதிபத்தியத்துல இருக்கோ கடுமையான உழைப்பு, கடுமையான போராட்டம். ஸோ நம்ம லக்னம் முதல் பன்னெண்டு பாவத்திற்கு சனி செவ்வாய் காம்பினேஷன் எப்படி பலன் செய்யுன்றதை பார்த்துடலாம். அதை தனியாவே வீடியோ பிற்பகுதியில நம்ம விவரிச்சிடலாம். லக்னத்துல இருந்தா எப்படி இருக்கும், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், பன்னெண்டாம் இடம் வரைக்கும் பார்த்துடலாம். சனி செவ்வாய் காம்பினேஷன்ல ஒரு ஜாதகர் கடுமையாகவும் உழைக்கணும், கடுமையாகவும் போராடணும். அந்த ஆதிபத்தியம் கிடைக்கணும்னா, எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியம் கிடைக்கணும்னா சனி செவ்வாய் காம்பினேஷன்ல ஒருவர் கண்டிப்பாக ஸ்தான பலத்தை பெற்றே ஆக வேண்டும். சனி பகவான் ஆட்சி உச்சமோ நிசபங்கமோ பரிவர்த்தனையோ வர்க்கோத்தமமோ திக்பலம் ஏதேனும் ஒரு நிலையில சனி பகவான் ஸ்தான பலமா இருக்கணும். அப்படி இல்லாவிட்டால் செவ்வாய் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ நீசபங்கம் பெற்றோ பரிவர்த்தனை வர்க்கோத்தமம் திக்பலம் ஏதேனும் ஒரு வகையில் செவ்வாய் ஸ்தான பலம். இந்த காம்பினேஷன்ல ஒரு கிரகம் உறுதியா ஸ்தான பலத்தோட இருந்தே ஆகணும். அப்படி இருந்தா தான் அந்த ஜாதகர் வாழ்க்கையில கடுமையா உழைக்கிறவரா இருப்பார், கடுமையா போராடுவார். அந்த ஆதிபத்தியத்திற்காக ஜாதகர் மனம் கொஞ்சம் ப்ரெஷருக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். அதே ரெண்டு கிரகத்துல ஸ்தான பலம் இழந்துருச்சுன்னா ஜாதகரே ரொம்ப தவறான முடிவெல்லாம் எடுத்துருவார். ஜாதகருக்கு திருப்தி இருக்காது, போராடுவார், கஷ்டப்படுவார், அந்த ஆதிபத்தியம் கிடைக்காது. மன உளைச்சலுக்கு ஆளாக்கும், தன்னை மிகவும் வலி வலு இல்லாத நபராக காட்சிப்படுத்திவிடும். சனி செவ்வாய் காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தை நிகழ்ந்தா கண்டிப்பா ஒரு கிரகமாவது ஸ்தான பலத்தோட இருந்தே ஆகணும். ஸ்தான பலத்தோட இல்லைன்னா அந்த ஆதிபத்தியம் உங்களுக்கு கிடைக்காது. அந்த ஆதிபத்தியம் உங்களுக்கு பிரச்சனை தான். என்று இருந்தாலும் உங்கள் மனதை சீர்குலைக்கக்கூடிய உங்களுக்கே ஏன் இருக்கிறோன்ற ஒரு விரக்தியை கொடுத்து விடுவார் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் ஸ்தான பலத்தை இழக்கும் போது. அது எப்ப நடக்கும்? சனி செவ்வாய், சனி தசையோ செவ்வாய் தசையோ, சனி புத்தியோ செவ்வாய் புத்தியோ அவயோகரோட தசையில அந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருன்றதை உறுதிப்படுத்துறோம். அப்ப சனி செவ்வாய் காம்பினேஷன் ஒரு மனிதனை கடுமையாக உழைக்கவும் செய்யுது, போராடவும் செய்யுது, எண்டுல தான் வெற்றி கொடுக்கிறது. ஒரு உதாரணத்திற்கு ஒரு பத்து மணி நேரம் வேலை கஷ்டப்பட்டு செய்ய வைக்கிறார் சனி பகவான் கடின உழைப்போட. அந்த கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் இறுதியில அதற்கான சன்மானத்தை போராடி வாங்குற மாதிரி கொடுத்துரும். இதுதான் அந்த டெட்லி காம்பினேஷன், சனி செவ்வாய் காம்பினேஷன். இது எல்லாத்துக்குமே நீங்க அப்ளிகே பண்ணலாம். தொழிலா இருக்கட்டும், மார்க்கெட்ல ஒருத்தர் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா பிசினஸ் பண்ணிட்டு இருப்பார். அதே பிசினஸ் தான் நீங்க பண்ணுவீங்க, ரொம்ப போராடி பண்ணுவீங்க. கஸ்டமர் சாட்டிஸ்பிகேஷன் உடனே கிடைக்காது. சனி செவ்வாய் காம்பினேஷன் யாருக்கெல்லாம் இருக்கோ கஸ்டமரோட அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஒரு புரிந்துணர்வுகளே இருக்காது. போராடி தான் சேல்ஸ் நடக்கும், போராடி தான் உங்க பிசினஸை டெவலப் பண்ணுவீங்க. ஆனால் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தோட இருந்தா இறுதியில உங்களுக்கு தான். நிறைய வேலையாட்கள் வேலை செய்யக்கூடிய அமைவு இந்த சனி செவ்வாய் காம்பினேஷனுக்கு தான். இது போல மீட்டுன்னு சொல்லக்கூடிய மீட் சம்பந்தமான தொழில்கள் செய்யறது சனி செவ்வாய் காம்பினேஷன் தான். எதையுமே அறுத்து எரியக்கூடிய கடுமையான சொற்களை உபயோகப்படுத்துறது இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் தான். அதுபோல இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் பிசியோதெரபிஸ்டை உருவாக்கும். நிறைய பிசிக்கலா, அதாவது நேச்சரை வந்து ஆலோபதி இல்லாம ஒரு டிஃப்ரெண்டா ஆயுர்வேதிக்ல மருத்துவம் பண்றவங்க அல்லது உடல் பிசியோதெரபிஸ்டா இருக்கிறவங்க, மருத்துவத்தை வேறு கோணத்தில் செய்யக்கூடிய இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன். சனி செவ்வாய் காம்பினேஷன் ஸ்தான பலத்தோட இருந்ததுன்னா உடல் உறுதியா இருக்கக்கூடிய நிலையெல்லாம் ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருன்றத உறுதிப்படுத்துறோம். இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் எங்க நடந்தாலும் உங்க லக்ன யோகரோட தொடர்புல இருக்கணும், திரிகோணாதிபதியோட தொடர்புல, அல்லது இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன்ல சந்திரமங்கல யோகம் இருக்கணும், சந்திரனால் பார்க்கப்பட்டிருக்கணும் அல்லது குருவினால் பார்க்கப்பட்டிருக்கணும், இந்நிலை இருக்கணும். சனி சந்திரன் பார்வையை பத்தி நம்ம சொல்லல, செவ்வாயை தன்மைப்படுத்தணும். ஏதேனும் ஒரு கிரகம் சனியோ செவ்வாயோ அந்த சனி செவ்வாய் காம்பினேஷன்ல தக பக்குவப்படணும். அதற்கு தான் லக்ன திரிகோணாதிபதிகளோட தொடர்பு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். குரு பார்வை இருந்தால் நல்ல பலன். எதுவுமே இல்லாம தனித்து இருந்ததுன்னா போராடி தான் வெற்றி கிடைக்கும். ஸ்தான பலம் இல்லைன்னா பிரச்சனை. லக்னத்துல சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கு, ஜாதகர் எப்படி இருப்பார்? எதை எடுத்தாலும் டென்ஷன். ஒரு நேரம் திடீர்னு கோவப்பட்டு எல்லா விஷயங்களையும் செஞ்சிருவார். ஒரு நேரம் எதுவுமே பேசவே மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார், ரொம்ப மந்தமா இருக்கும். லோன்லினஸ் அதிகமாக விரும்புவார், தனிமையை அதிகமாக விரும்புவார். போராட்ட குணம் கொண்டவராக திடீரென்று காட்சிப்படுத்தப்படுவார். ஒரு பத்து நாள் நல்லா அக்ரெசிவா இருப்பார், அடுத்த பத்து நாள் மந்தமாயிடுவார். அதுபோல எப்பொழுதுமே எண்ண ஓட்டங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு யோசனை, ஏதாவது ஒரு யோசனை சார்ந்து ஜாதகருக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். உடனே கோபம் வரும், உடனே கோபம் ஆயிடுவாங்க, உடனே டெம்பர் ஆகுறவங்க. அதுபோல் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் ஸ்தான பலத்தோட இருந்தா உடல் உறுதி உண்டு, ஆயுள் உண்டு ஜாதகத்திற்கு. ஜாதகத்திற்கு ஆயுள் உறுதியாக கிடைக்கும் லக்னத்தில் சனி செவ்வாய் இருக்கும்போது. ரெண்டாவது இடத்துல சனி செவ்வாய் கொஞ்சம் குடும்ப உருவாவது தாமதமாகும். குடும்பத்துல ஏதாவது ஒரு சர்ச்சை, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். சண்டை சச்சரவுகளோ வம்பு வழக்குகளோ ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்கும். சனி செவ்வாய் காம்பினேஷன் ரெண்டுல தான் நிறைய பேருக்கு வந்து திருமணமே சர்டிபிகேஷன் இல்லாம சிறு வயதுல பண்ணிட்டாங்கன்னா மறு திருமணம் எல்லாம் நடந்துடும். எதையுமே பயப்படாம பேசக்கூடியவர், மற்றவங்களோட மனம் வருத்தப்படுமேன்றத ஒரு சிறு துளியும் எண்ணாமல் வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி விடுவார்கள். வேகமாக பேசக்கூடியவராக இருப்பார். என்ன அவர்களுக்கு தோணுதோ அதை அப்படியே பேசுவாங்க. அந்த கருத்துக்கள்லாம் இருக்கும். சுபரோட தொடர்புல இருந்தா எண்ட் ஆஃப் the டைம்ல நேர்மைக்காக இருக்கும். லக்ன யோகரோட தொடர்புல இல்லைன்னா நேர்மையை பற்றி ஜாதகர் சிந்திக்க மாட்டார் அப்படின்றத உறுதிப்படுத்தணும். இந்த சனிசெவ்வாய் ரெண்டுல இருக்கிறதுல இன்னும் நல்ல விஷயம், பூமிகளால் ஆதாயம். ஈஸியா மற்றவங்கள்ட்ட பேச்சு திறமை வாதத்தின் மூலியமாக வெற்றி பெற்று விடுவார்கள். பூமி நிலங்களால் ஆதாயம், விவசாய நிலங்களினால் ஆதாயம். இரண்டாம் இடத்தோடு இருக்கும்போது அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயின் தொடர்பு கொள்வதனால அதிகார பதவிகள் கிடைக்கும் ஜாதகர்களுக்கு. மூன்றுல சனி செவ்வாய், மூன்றாம் இடத்தின் காரகம் இளைய சகோதரன் சகோதரி, அங்கே செவ்வாய் இருக்கிறார். சகோதரன் சகோதரியோட எப்பயாவது ஒரு புரிந்துணர்வு இல்லாம கருத்து வேறுபாடு, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும். ஜாதகர் ரொம்ப அட்வென்ச்சர்ல விருப்பம் உள்ளவர், ரொம்ப ரொம்ப துணிகரமான செயல்கள் எல்லாம் பண்ணுவார், தைரியமானவர், சமூகத்துல எதையும் துணிச்சலோட செஞ்சிருவார். ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அங்கிருந்து தன்னை தகவமைச்சுப்பார். அந்த பிரச்சனையிலேருந்து தன்னை எளிதில விடுபடுத்திக்கக்கூடிய நபராக இருப்பார். நான்காம் இடத்துல சனி செவ்வாய் காம்பினேஷன், வாழ்க்கையில போராடி வீடு கட்டுவார். வாகனம் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா ஓட்டுறவர். மெட்டல் சனி பகவான், வேகம் செவ்வாய், இயந்திரங்கள்லாம் கைவந்த கலையா இருக்கும். டிராக்டர் வச்சிருக்கிறது, விவசாய பொருட்களுக்காக லாரிகள் வச்சிருக்கிறது, பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் அமைப்புகள், கார் வண்டி எல்லாம் வேகமா இயக்கிறது, இதெல்லாம் நான்காம் இடத்து சனி செவ்வாய். அதுபோல் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கும். ஜாதகத்திற்கு பூமி யோகம் உண்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு இடம் வாங்கியிருப்பான். வாழ்க்கையில இடம் வீடுகள்லாம் கஷ்டப்பட்டு கட்டி கஷ்டப்பட்டு வாங்கினவராக இருப்பான். ஸ்தான பலத்தோடு இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் உறுதியான உடம்பு உண்டு. அவயோக கிரகங்கள் தொடர்பு கொண்டால் உடல் ஆரோக்கியம் அப்படியே மாறுபடும். எப்பொழுதுமே உடல்ல ஒரு உபாதை இருந்துகிட்டே இருக்கும்.
அதுபோல் வித்தைகள் ஆரம்பத்துல ஒண்ணு படிக்கணும்னு நினைச்சிருப்பார், அதுல ஒரு தடை ஏற்பட்டிருக்கும். அல்லது தடைக்கு பிறகு வேறு ஒரு எஜுகேஷனை கண்டினியூ பண்ணியிருப்பார். ஜாதகர் படிப்பையே விட்டிருப்பார். ஆதிபத்திய கிரகத்தினுடைய வலுவுல இன்னும் நினைச்சுக்கணும். அஞ்சாம் இடத்துல சனி செவ்வாய் காம்பினேஷன். எப்பொழுதுமே மனசுல ஒரு போராட்டம், திருப்தியே இருக்காது. என்ன கிடைச்சாலும் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். காதலினால் சாதகம் இல்லாத பலனை அனுபவிச்சிருப்பாங்க. காதல்ல ஸ்ட்ரகிள் போன்ற அனுபவங்கள் இருக்கும். சனி செவ்வாய் காம்பினேஷன்ல யோகரா இருந்துட்டாருன்னா பூர்வீகத்துல முதல் பகுதியில கஷ்டமா இருக்கும், பிற்பகுதி நல்லா இருப்பீங்க. அவயோகரா இருக்கிறார் சனி செவ்வாய் அஞ்சாம் இடத்துக்கு அவயோகம்னா கண்டிப்பா ஜாதகருக்கு பூர்வீகம் இருக்காது, பூர்வீகத்தை விட்டு வெளியில தான் இருப்பார். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் தாமதத்தோடு நல்ல குழந்தைகள் ஜாதகருக்கு கிடைக்கும். ஜாதகரே விளையாட்டு பிரியராக இருப்பார். கண்டிப்பா ஒரு உறுதியான மனநிலைமை கொண்டவர், எதையும் யோசிக்காம உறுதியோடு செயல்படுவார். ஆறாம் இடத்துல சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கு. ஆறாம் இடம்ன்றது ருணரோக பாவம், எதிரி நோய் கடன் வம்பு வழக்கு ஊழியத்தை குறிக்கக்கூடிய பாவம். ஆறாம் இடத்துல பாவி இருப்பது யோகம். அந்த வகையில சனி செவ்வாய் இருப்பது போட்டிகள்லாம் வெற்றி உங்களுக்கு தான். எதிரிகளை வீழ்த்தி விடுவீர்கள். ஆனால் அடிக்கடி எதிரியை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சனி செவ்வாய் காம்பினேஷன்ல அரசு ஊழியர்களையும் கொடுக்கும். மக்களை அடிக்கடி சந்திக்கிற படியை ஜாதகருக்கு பெற்றுத்தரும். எதிரிகள்னு வந்தா பூமி டாக்குமெண்டேஷன்லாம் கவனமா இருக்கணும். இதுலதான் ஜாதகர்களுக்கு எதிரிகள்லாம் ஏற்படும். ஆறாம் இடத்து சனி செவ்வாய் யோகரா இருந்துட்டாருன்னா எல்லா போட்டியும் நீங்க தான் வெற்றி பெறுவீங்க. எந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு வந்தாலும் நீங்க தான் அதுல ஜெயிப்பீங்க. அவயோகமா இருந்ததுன்னா எப்பயுமே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு இருக்கணும். ருணரோகம் உடல் உபாதைகளை கொடுத்து கொண்டு இருக்கும். ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் திருமணம் தாமதப்படும். பார்ட்னரோட எப்பயுமே ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து முரண்பாடு. அதுவும் சனி தசை செவ்வாய் தசை வந்துருது, இல்ல சனி புத்தி செவ்வாய் புத்தி அவயோகத்துல வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ரகிளோட இருக்கும். ஏழாம் இடத்து சனி செவ்வாய் நண்பர்கள்னு ஒருத்தர் இருக்கவே மாட்டார். ஒரு அஞ்சு வருஷம் ஒருத்தரோட நெருங்கி பழவீங்க, அடுத்து அவரை குவைட் பண்ணிடுவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். சனி செவ்வாய் காம்படிஷன் இருக்கிறவங்க எப்பயுமே கூட்டு தொழில் கூட்டு ஒப்பந்தங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. எட்டாம் இடத்துல சனி செவ்வாய் ஆயுள் காரகர் எட்டுல மறையலாமா? ஸ்தானவளத்தை பெற்றார்னா ஆயுள் உண்டு. வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். எங்கேயாவது வண்டி வாகனங்கள்ல தானாகவே அடிக்கடி சனி தசை இல்ல செவ்வாய் தசை சனி புத்தி செவ்வாய் புத்தியில சின்ன சின்ன விபத்துகள் நடக்கும். எட்டாம் இடத்தின் வலுவை பொறுத்து அது பெரும் விபத்தான்றதை உறுதிப்படுத்துகிறது. சனி செவ்வாய் காம்பினேஷன் எட்டாம் இடத்துல பூர்வீகம் இல்லாமல் வெளியிடத்துல பூமி வாங்க முடியும். பூமியை வாங்கி போட்டா அதனால ஆதாயம் உண்டு. காலி இடங்கள் காலி மனைகளால ஆதாயம் உண்டு. பிறருடைய சொத்துக்களும் ஜாதகருக்கு வந்து சேரும். ஒன்பதாம் இடத்துல சனி செவ்வாய் தந்தைக்கும் ஜாதகருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். தந்தை கோப கோபம் வரக்கூடிய நபரா இருப்பார். உடனே ஷார்ட் டெம்பர் ஆவார். ஒன்பதாம் இடத்துல சனி செவ்வாய் கையில இருக்கிற பணத்தை கொடுக்கறத கொஞ்சம் தயக்கம் இருக்கும். கையில எவ்வளவு பணம் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ஒரு நிமிஷம் தயக்கம் வரும். பிறருக்கு கொடுக்கறதுக்கான தயக்கத்தை கொடுப்பார். அதுபோல் பயணங்களை விரும்பாத நபரா இருப்பீங்க. சனி செவ்வாய் காம்படிஷன் ஒன்பதாம் இடத்துல இருக்குன்னா ஜாதகர் சுயமா சம்பாதிப்பீங்க. சுயமா சம்பாரிச்சு சுயமா தான் வெற்றி பெறுவீங்க. கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்திருப்பீங்க, அதனாலதான் யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. அந்த பணத்தினுடைய வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த ஒன்பதாம் இடத்து சனி செவ்வாயினால். பிறர் சமூகத்துல உங்களை மேல் நோக்கி செல்வதற்கு பயன்பட மாட்டார்கள். நீங்களா தான் சுயமுயற்சியில வெற்றி பெற்றிருப்பீங்க. அதனால தான் தான தர்ம சிந்தனைகள்லாம் யோசிச்சு தான் செய்வீங்க. இதை செஞ்சா லாபமா லாபம் இல்லையான்னு பார்த்து தான் செய்யக்கூடிய நிலை உண்டு. பூமி ஏதேனும் ஒரு பிரச்சனை, தந்தையோட சொத்துல ப்ராப்பர்ட்டியில பிரச்சனை, அல்லது ஏதேனும் ஒரு தொடர்ந்து கொண்டே இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் ஒன்பதாம் இடத்துல கொடுக்குது. பத்தாம் இடத்துல சனி செவ்வாய் செவ்வாய் திக்பலம் பத்துல தொழில் நல்லா வரும். இயந்திரங்களை வச்சு பண்றது, மிஷினரியை வச்சு பண்றது, பெட்ரோலியம், நிலக்கரி, பூமிக்கு அடியிலேருந்து கிடைக்கிற கனிம வளங்கள்லாம் பெரிய நல்ல பலனை கொடுக்கும். பெரிய பெரிய நிறுவனங்கள் செய்வது, பெரிய பெரிய நிலையில பத்தாம் அதிபதி ஸ்தான வளத்தை மட்டும் பெற்றிருந்தாருன்னா மிஷினரி பொருள் பொருட்கள் கடினமான லாங் ப்ராசஸ் எல்லா இண்டஸ்ட்ரியுமே சப்போர்ட் பண்ணும். இண்டஸ்ட்ரி எல்லாம் மிகப்பெரிய வெற்றி. கர்மகாரகர் பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்ற செவ்வாயும் தொழில் நல்லா வரும். ரெண்டு மூணு மல்டிபிள் தொழிலெல்லாம் பண்ணக்கூடிய ஆதாயம் உண்டு. பூமிகளால் ஆதாயம் உண்டு, இயந்திரங்களினால் ஆதாயம் உண்டு, மெட்டீரியல் ரீசைக்கிள் ப்ராசஸ் பழைய பொருட்களின் மூலியமாகலாம் ஆதாயம் உண்டுன்றதை உறுதிப்படுத்துறோம். பதினொன்றாம் இடத்திலே சனி செவ்வாய் இரண்டு அசுப கிரகங்களுமே பதினொன்றாம் இடமான உபஜயத்தில் இருக்கிறது யோகம். நிலையான லாபங்களை பெற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். பதினொன்றாம் இடம் வலுத்து இருந்ததுன்னா மறு திருமணங்கள் உண்டு. திருமணம் தடைப்பட்டு மறுபடியும் நடக்கும். இல்லைன்னா திருமணமே முப்பத்தோரு வயசுக்கு அப்புறம் நடக்கும். அதுபோல் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாய் ஜாதகருக்கு தனலாபங்களை வாழ்க்கையின் பிற்பகுதியிலே கொடுக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் தூக்கமே வரதில்லை. ஏதாவது ஒரு சிந்தனை, ஏதேனும் ஒரு சிந்தனை, ஏதேனும் ஒரு போராட்டம் போய்கிட்டே இருக்கும். மனதில் கனவுகள் நினைவுகள் வந்துகிட்டே இருக்கும் தூங்கும் போதெல்லாம். பயணங்கள்ல ஜாதகருக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். பயணங்கள் மேற்கொள்றதுல ஏதேனும் ஒரு ஸ்ட்ரகிள், திருப்திகரமாக பயணங்கள் அமையாது. ஏதாவது ஒரு சின்ன ஒரு இடையூறுகளை கொடுத்து கொண்டே இருக்கும் பயணப்படும் பொழுது ஜாதகர்கள் எங்கு சென்றாலுமே. சனி செவ்வாய் பன்னெண்டுல இருக்கிறது அயன சயன போக விரயஸ்தானம், இல்வாழ்க்கை சுகங்கள்லையும் தடதை தடையை கொடுக்கிறார். துணைவரோட பார்ட்னரோட கருத்து வேறுபாடை கொடுத்து கொஞ்சம் தாமதப்பட்ட திருமணத்தை கொடுக்கிறார். கருத்து வேறுபாடுகளை கொடுத்துறார். ஒரு திருப்தி இல்லற திருப்தியில ஒரு குறையை கொடுக்கிறது. ஆதிபத்திய கிரகம் அழுத்து சுபர் பார்வையில இருந்ததுன்னா ஓகே, அனுபவிக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் தனியாக வலுத்து இருக்கிற அந்த ஆதிபத்தியத்துல ரெண்டு கிரகத்துல எந்த கிரகமே ஸ்தான பலம் பெறலைன்னா ஜாதகருக்கு திருப்தியே இருக்காது. வாழ்க்கையின் மீது விரக்தி மட்டுமே இருக்கும், திருப்தி இல்லாத நிலையை கொடுக்கும். வலுத்து அமர்ந்திருந்தால் எண்ட் ஆஃப் the time சண்டை சச்சரவுகள் போட்டி எது வந்தாலும் வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருப்பார். பூமிகளால் ஆதாயம் உண்டு, இன்வெஸ்ட்மெண்ட் லாபம் உண்டு, எல்லா தொழிலுமே பண்ணுவார். தொழில் வந்து நேர்முகமாக வெளியில சொல்லிக்கணும் அப்படின்ற அளவுக்குலாம் இல்லை, கொஞ்சம் சட்டத்திற்கு புறம்பான தொழிலை கூட ஜாதகம் செய்யறதுக்கு ஆயத்தமாகவார். அதுபோல் பருக முடியாத திரவியங்களின் போதெல்லாம் ஜாதகருக்கு ஈடுபாடு இருந்து அந்த தொழிலெல்லாம் செய்யக்கூடிய நிலைகள் வரும்ன்றதை உறுதிப்படுத்துறோம். நம்ம இந்த பதிவுல சனி செவ்வாய் காம்பினேஷனை பார்த்தோம். அதுபோல் லக்னம் முதல் பன்னெண்டு பாவம் பார்த்தோம். அதுல மேலும் கிரக இணைவு தொடர்பை பொறுத்து பலன்கள் சற்று கூட குறையவோ மாறும். ஆனால் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் உறுதியாக இதில் அமைந்தேறும் அப்படின்றத உறுதிப்படுத்துறோம். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது உங்களுடைய சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.